பிரியமானவர்களே, உங்கள் யாவரையும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இயேசுவோடு பேசுகிற நிகழ்ச்சியின் மூலமாக நாமெல்லாம் இணைந்து அவருடைய வார்த்தைகளை தியானித்து அற்புதங்களை பெற்றுக்கொள்ள ஆண்டவர் இயேசு நமக்கு கிருபையாக உதவி செய்கிறார். இந்த நாளிலும் ஆண்டவர் இயேசு நம்மோடு கூட பேசும்படியாக விரும்புகிற காரியம் மத்தேயு 16:24 அருமையாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன். அப்பொழுது இயேசு தம்முடைய சீஷர்களை நோக்கி, ஒருவன் என்னை பின்பற்றி வர விரும்பினால் அவன் தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற கடவன். ஒருவன் ஆண்டவர் இயேசுவை பின்பற்றி வர விரும்பினால் சிலுவையை எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்றி வர கடவன் என்று சொல்லி ஆண்டவர் இயேசு அருமையாக சொல்கிறார். அநேக நேரத்தில் நீங்களும் நானும் என்னுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சிலுவைகள், பாடுகள் பெரிதாக இருக்கிறதே என்று சொல்லி நம்ம நினைக்கிறோம். இல்லை, ஒரு மனிதன் ஆண்டவரை சந்திக்க நேரிடுகிறது. அவன் ஆண்டவரிடத்தில் சொல்கிறான், ஆண்டவரே, நான் சுமக்கிற பாடுகள், நான் சுமக்கிற சிலுவைகள் அதிகமாக இருக்கிறது, பாரமாக இருக்கிறது, எனக்கு உதவி செய்யும் என்று சொல்லி கேட்கிறான். ஆண்டவரும் அவனை அழைத்து செல்கிறார். அங்கே நிறைய சிலுவைகள் வைக்கப்பட்டிருந்த ஒரு இடத்துக்கு நேராக கூட்டிச் செல்கிறார். ஆண்டவர் சொல்கிறார், உன்னுடைய சிலுவை இறக்கி வை என்று சொல்லி சொன்ன மாத்திரத்தை அவன் சிலுவை இறக்கி வைக்கிறான். அதோ தெரிகிறதே, அந்த பாதையின் வழியாக உள்ளே சென்று உனக்கு லகுவாக இருக்கிறது என்று சொல்லி உணர்கிற சிலுவை எடுத்துக்கொள் என்று சொல்லி சொல்கிறார். இவனும் மகிழ்ச்சியோடு உள்ளே செல்கிறான். அங்கே உயரமான சிலுவையை பார்க்கிறான், அகலமான சிலுவையை பார்க்கிறான், ஒருவேளை பழு சற்று அதிகமாக வெயிட் கூடின சில சிலுவையை பார்க்கிறான், தடிமனான சிலுவையை பார்க்கிறான். இப்படி பலதரப்பட்ட சிலுவை அவன் பார்க்கும் பொழுது ஒன்றும் அவனுக்கு பொருந்துவது போல தெரியவில்லை. இறுதியில தூரத்திலே ஒரு சிலுவையை பார்க்கிறான். அது சின்ன சிலுவையாக இருக்கிறது, சற்று பாரம் குறைந்து இருக்கிற சிலுவை போல காணப்படுகிறது. ஆண்டவரிடத்தை சொல்கிறான், ஆண்டவரே, அந்த சிலுவை நான் எடுத்துக்கொள்ளட்டுமா என்று சொல்லி கேட்கிறான். ஆண்டவன் சொல்கிறான், மகனே, நீ எடுத்துக்கொள். அருகாமையில வந்து அந்த சிலுவை அவன் எடுத்துக்கொள்ளுகிற வேளையில் தான் தெரிகிறது அது தான் இறக்கி வைத்த சிலுவை என்று சொல்லி. அநேக நேரத்தில் நீங்களும் நானும் சொல்லுகிறோம், ஆண்டவரே, எனக்கு மட்டும் ஏன் இந்த பாடுகள், எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு பாடுகள், இவ்வளவு பெரிய சிலுவையா என்று சொல்லி சொல்லுகிறோம். எனக்கு அன்பான தேவஜனமே, சிலுவையை பாடுகளை சுமந்தே நீங்களும் நானும் செல்வதற்கு அழைக்கப்படுகிறோம். அதன் வழியாகத்தான் ஆண்டவர் இயேசுவை உறுதியாய் பின்பற்றி அவர் வைத்திருக்கிற நன்மைகளை நம்ம பெற்றுக்கொள்ள முடியும். ஆகவே தான் ஆண்டவர் இயேசு சொல்லும் பொழுது அருமையாக சொல்கிறார், யோவான் 16:33, இந்த உலகத்தில் உங்களுக்கு பாடுகள் உண்டு, சிலுவைகள் உண்டு, ஆனாலும் கலங்காதீங்கள், நான் இந்த உலகத்தை ஜெயித்தேன். ஜெயித்த தேவனை நீங்களும் நானும் ஆராதனை செய்கிறோம். அப்போ நீங்களும் நானும் என்ன செய்யணுமா? ஆண்டவருடைய சமூகத்தில் நம்முடைய பாரங்களை இறக்கி வைப்பதற்கு அழைக்கப்படுகிறோம். ஆகவே தான் வேதம் ரொம்ப அருமையா சொல்லுது. சங்கீதம் 55:22 நான் வாசிக்கிறேன் பாருங்க. கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமானை ஒருபோதும் தள்ளாட விட்டார். கர்த்தர் மேல் பாரத்தை வைக்க நம்ம அழைக்கப்படுகிறோம். நம்முடைய சிலுவையை, நம்முடைய பாடுகளை, நம்முடைய பாரத்தை ஆண்டவர் இயேசுவின் மீது வைக்க வேண்டுமா? ஏன் ஆண்டவர் இயேசுவின் மீது வைக்க வேண்டும்? அவர் அல்லவோ உங்களுக்காக, எனக்காக, நமக்காக சிலுவையை சுமந்தா. ஹல்லேலூயா. ஆகவே அவருக்கு தெரியும், என்னுடைய மகன், என்னுடைய மகள், என்னுடைய குடும்பம், என்னுடைய சபை, ஆமா, எவ்வளவு அதிகமாய் பாடுகளை படுகிறார்கள் என்பதை ஆண்டவர் நன்கு அறிவார். நம்முடைய வேதனைகளை அவர் நன்கு அறிவார். அவர் அந்த பாதையில் சென்றிருக்கிறாரே, சிலுவையை நமக்காக சுமந்திருக்கிறாரே.
ஆகவே தான் ஆண்டவர் சொல்லும் பொழுது அருமையாக சொல்கிறார், மத்தேயு 11:28 வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிற நீங்க எல்லாரும் என்னிடத்தில் வாங்க, நான் உங்களுக்கு இளைப்பாறுதலை தருவேன். அப்போ சிலுவையை சுமக்கிற பாடுகளை சுமக்கிற பாடுகளின் ஊடாக நடக்கிற நமக்கு இளைப்பாறுதல் உண்டு. நம்ம செய்ய வேண்டிய காரியம் என்ன? பாரத்தை அவர் மீது வைத்து விடணும். நீங்களும் நானும் படுகிற அந்த வேதனைகளை, பாடுகளை ஆண்டவர் இயேசுனுடைய பாதத்தில் இறக்கி வைத்து விட வேண்டும். அவர் நம்மை ஆதரிப்பார். ஹல்லேலூயா. இறக்கி வைப்போமா? இந்த வேளையில இறக்கி வைப்போம். கர்த்தர் நமக்கு விடுதலை கொடுக்க விரும்புகிறார். கண்களை மூடுவோம். ஆண்டவரே, நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிற வேளையில சகோதர சகோதரிகளாக, குடும்பத்தின் பிள்ளைகளாக, சபையாக கூடி வந்து உம்மை நோக்கி பார்க்க கர்த்தர் தருகிற இந்த நல்ல வேளைக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். அநேக நேரங்களில் நாங்கள் சுமக்கிற பாடுகள் அதிகமாக இருக்கிறது போல உணர்கிறோம் சுவாமி. ஆயினும் நீர் எங்களுக்கு உதவி செய்வதற்கு உண்மை உள்ளவர் என்பதை அறிந்து ஆண்டவரே உம்முடைய சமூகத்தில் அர்ப்பணிக்கும் வண்ணமாக நீர் எங்களோடு கூட பேசியிருக்கிறீர். நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். எங்களுடைய பாரங்களை, எங்களுடைய பாடுகளை உம்முடைய சமூகத்தில் நாங்கள் இறக்கி வைக்கிறோம்ப்பா, இறக்கி வைக்கிறோம். நாங்கள் இளைப்பாறுதலை பெற்றுக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்யுங்க. கர்த்தர் செய்கிறபடினால் உமக்கு நன்றி. தொடர்ந்து பொறுப்படுத்திக் கொள்ள எங்களுடைய நாம மகிமைப்படட்டும். இயேசப்பாவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கின்றேன். ஜெபங்களும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். Thank you. God bless you all.